இந்த மூணு பொருள் இருந்தால் போதுங்க, சூப்பரான recipe ரெடி பண்ணலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு புளியை வந்துட்டு இந்த மாதிரி அது மேலே இருக்க ஓடெல்லாம் உரித்து எடுத்துக்கிட்டு அது மேலே இருக்க நாரையும் வந்து எடுத்துக்கிட்டேங்க. இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அதில் வந்துட்டு கொட்டை எடுக்கணுங்க. ஃபஸ்ட்டு வந்து உரல்கல்லை வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு க்ளீன் பண்ணி வச்ச புளி அதில் போட்டு கொட்டை வந்து எடுக்கணும். அதெல்லாம் இடித்து எடுத்து கொட்டையை வந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பாருங்கள், கொட்டை ரிமூவ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இதில் வந்துட்டு உப்பும் மிளகாத்தூளும் வந்து இது ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் வந்து நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ நல்லா கொஞ்சம் நமக்கு வந்து லைட்டாக அந்த இது ஊறுகாய் மாதிரி வரும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க உரல் கல்லில். அவ்வளோதாங்க, முடிஞ்சுதுங்க. சிம்பிளுங்க. இதை வந்து சாதத்தெல்லாம் வச்சு சாப்பிட்டா வந்து சூப்பராக இருக்குங்க. நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இதை வந்து லாலிபாப்பாவும் வந்து பசங்க வந்து குச்சியில் இது பண்ணி சாப்பிடுவாங்க. நான் வந்துட்டு இதை வந்துட்டு சாதத்தோடு வச்சு சாப்பிட்லாமேன்னு சொல்லிட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குமேன்னு சொல்லி சாதத்தில் வச்சு சாப்பிட்டேங்க. டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். டாட்டா, பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.